ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா twelfth ஸ்டாண்டர்ட் பாலிட்டியில் இந்திய அரசியலமைப்பு நேற்றுக்கு வந்து பார்ட் ஒன் பார்த்தோம். இன்றைக்கி பார்ட் டூ வந்து பார்க்க போகிறோம். ஓகே, அதில் வந்து இருபத்தி ஆறு கொஸ்டின்ஸ் பார்த்தோம். இது இருபத்தி ஏழுலேருந்து இதில் ஒரு இருபத்தஞ்சி கொஸ்டின்ஸ்க்கு மேலே பார்க்கலாம். ஓகே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று முதல் மாநிலங்கள் குழு எந்த அரசாங்க சட்டத்தின் கீழ் செயல்பட்டு வருகிறது? ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போதாவது அரசாங்க சட்டம், மாண்டேகு செமஸ்போர்ட் சட்டம். அடுத்து மாநிலங்களவையின் முதல் கூட்டம் நடைபெற்ற நாள்? ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு மே பதிமூணு. அடுத்து ஒன்றிய அரசின் அலுவல் மொழி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றுக்கு பின் இந்தி மொழியாகவே இருக்க வேண்டும் என்று கூறும் விதி? ஆன்சர் விதி முந்நூற்றி நாற்பத்தி மூணு. அடுத்து முதல் கூட்டத்தொடர் அல்லது நிதிநிலை அறிக்கை கூட்டத்தொடர் காலகட்டம்? ஆன்சர் பிப்ரவரி முதல் மே. அடுத்து இரண்டாம் கூட்டத்தொடர் அல்லது மழைக்கால கூட்டத்தொடர் காலகட்டம்? ஆன்சர் ஜூன் முதல் ஆகஸ்ட். அடுத்து மூன்றாம் கூட்டத்தொடர் அல்லது குளிர்கால கூட்டத்தொடர் காலகட்டம்? ஆன்சர் நவம்பர் முதல் டிசம்பர். அடுத்து ராஜாஜியின் குலக்கல்வி திட்டத்தை ரத்து செய்வதாக எந்த ஆண்டு யார் முதலமைச்சராக இருந்தபோது அறிவித்தது யார்? ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலாம் ஆண்டு காமராஜர் முதலமைச்சராக இருந்தபோது அறிவித்தது வந்து சி சுப்பிரமணியம் கல்வி அமைச்சர் தான் வந்து அறிவித்தது. அடுத்து தமிழ்நாட்டில் நீதிமன்ற மொழியாக தமிழை பயன்படுத்த வேண்டும் என்று அறிவித்த ஆண்டு? ஆன்சர் ரெண்டாயிரத்தி பதினாலு ஆகஸ்ட் ஒன்று. அடுத்து யாருடைய ஆட்சியில் எந்த ஆண்டு இந்து திருமண சட்டம் திருத்தப்பட்டது? ஆன்சர் அண்ணாதுரை முதலமைச்சராக இருந்தபோது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு. அடுத்து பிற்படுத்தப்பட்ட வகுப்பினருக்கான இடஒதுக்கீட்டுக்குள் முஸ்லிம்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் சிறப்பு உள்ஒதுக்கீடு, பட்டியல் இனங்களுக்கும் பழங்குடியினருக்குமான ஒதுக்கீட்டில் அருந்ததியர்களுக்கு உள்ஒதுக்கீடு வழங்கிய முதலமைச்சர் யார்? ஆன்சர் கருணாநிதி. அடுத்து கர்ணம் பதவிக்கு முடிவு கட்டிய முதலமைச்சர்? Answer M G Ramachandran. அடுத்து சட்டமன்றத்தில் முதல் கூட்டத்தொடர் முதல் பொது தேர்தலை தொடர்ந்து தொடங்கிய நாள்? ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு மே மூன்று. அடுத்து ஆங்கிலோ இந்திய பிரதிநிதி ஒருவர் ஆளுநரால் நியமிக்கப்படுகிறார் என்பதை கூறும் விதி? ஆன்சர் விதி முந்நூற்றி முப்பத்தி மூணு. அடுத்து மக்களவை உறுப்பினர்களிலிருந்து ஒருவர் பொது கணக்கு குழு தலைவராக யாரால் நியமிக்கப்படுகிறார்? ஆன்சர் சபாநாயகர். அடுத்து எந்த விதியின் கீழ் எந்த ஒரு சட்டத்திலும் சேர்த்தல், நீக்கல், மாறுதல் கொண்டு வர அதிகாரம் அளிக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் விதி முந்நூற்றி அறுபத்தி எட்டு. அடுத்து அரசமைப்பு திருத்தச் சட்டம் முன்வரைவினை நாடாளுமன்றத்தில் ஈரு அவைகளிலும் கொண்டு வரலாம் என்று கூறும் விதி? விதி முந்நூற்றி அறுபத்தி எட்டு பிரிவு இரண்டு.
அடுத்து நாடாளுமன்றத்தில் இதுவரை நிறைவேற்றப்பட்டுள்ள தனிநபர் சட்ட முன்வரைவு எத்தனை? ஆன்சர் பதினான்கு. அடுத்து மூன்றாம் பாலின நபர்கள் உரிமைகள் சட்ட முன்வரைவு ரெண்டாயிரத்தி பதினாலு நிறைவேற்றியவர் யார்? ஆன்சர் திருச்சி சிவா. அடுத்து விதி முன்னூற்றி எழுபது ரத்து செய்யப்பட்ட நாள்? ஆன்சர் ஆகஸ்ட் ஐந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போது. அடுத்து மதராஸ் மாநிலத்தை தமிழ்நாடு என பெயர் மாற்றம் செய்ய வேண்டும் என கூறி சங்கரலிங்கனார் உயிர் நீத்த ஆண்டு? ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு அக்டோபர் பதிமூன்று. அடுத்து மதராஸ் மாநிலம் பெயர் மாற்றச் சட்டம் கொண்டு வரப்பட்ட ஆண்டு? ஆன்சர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டு. அடுத்து எந்த ஒரு குறிப்பிட்ட சட்ட முன்வரைவையும் தேர்வுக்குழுவுக்கு அனுப்பும்படி எந்த ஒரு உறுப்பினரும் தீர்மானம் கொண்டு வர முடியும் என்று குறிப்பிடும் விதி விதி நூற்றி இருபத்தி ஐந்து. அடுத்து வரதட்சணை ஒழிப்பு சட்டம் கூட்டு கூட்டங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒம்பது ஆறு மற்றும் ஒன்பது. அடுத்து வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று மே மாதம். அடுத்து பயங்கரவாத தடுப்புச் சட்டம் கூட்டு கூட்டம். ஆன்சர் ரெண்டாயிரத்தி ரெண்டு மார்ச் மாதம். அடுத்து இந்திய அரசமைப்பின் வெற்றிகரமான பணி அதன் நெருக்கமான மக்களாட்சி அமைப்பான நாடாளுமன்றத்தின் ஈர் அவைகளுக்கிடையே நெருக்கமான கூட்டுறவு கோருகிறது என்று கூறிய பிரதமர்? ஆன்சர் நேரு. அடுத்து குடியரசுத் தலைவர் முறை அரசுக்கு எடுத்துக்காட்டு அமெரிக்கா. ஓகே, இதோட வந்து இந்த லெசன் முடிஞ்சிருச்சு. ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.